ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை எங்கள் வீட்டில் வட்டலப்பம் செஞ்சுருக்கோங்க. இந்த பாருங்க, சூடாக இருக்குது. சுற்றி வெந்துருச்சு நல்லா. அதை எடுத்துட்டு அப்படியே நம்ம கமுத்து விடுவோம். சூடாக இருக்குது. இதுக்கு சூடாக சாப்பிட்டாதான் நல்லா இருக்குது. இதை ஆற வச்சா தட்டில் குப்புற எடுத்துடலாம் கேக்கு மாதிரி. இது சூடாக இருந்தாலே நல்லா இருக்கும், இல்லாட்டி கவிச்சி அடிக்கும் முட்டை அப்பம் வட்டலப்பம். அதனால நான் வந்து இதிலே வச்சு எடுக்கிறேங்க. இங்கே பாருங்க, எடுத்து காட்டுறேன் பாருங்க. நம்ம கட் பண்ணுற மாதிரியே வரும். சுடு சூடாக இருக்குது. எல்லாத்தையும் கட் பண்ணிக்கிட்டு காட்டுறேன். கை கொதிக்கிறாங்க. கா காலையில் வட்டலப்பம் செஞ்சுருக்கோம். அப்புறம் கடலைக்கறி செஞ்சுருக்கோம், புட்டு கடலைக்கறி. இங்கே பாருங்க, இப்போ வட்டலப்பம் செஞ்சதை காட்டியிருக்கேன் பாருங்கள் எப்படி இருக்குது. பா இந்த ஒரு ஆவி இன்னும் இதில் வருது பாருங்கள், சூடாக இருக்குது. இந்த சத்தான சாப்பாடுங்க, குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம், நம்மளும் செஞ்சு சாப்பிட்லாம், எல்லாருமே செஞ்சு சாப்பிட்லாம். முட்டை ஒரு அஞ்சு, சுகரு தேவைப்பட்டால் முந்திரி இதுக்கெல்லாம் போட்டு அடித்து நம்ம குக்கரில் வைக்கிறது. அதை நான் ஒரு நாளைக்கு நீங்கள் கேட்டீங்கன்னா நான் போடுறேன் எப்படி செய்கிறதுன்ட்டு. இந்த மாதிரி சத்தான பொருள்கள்லாம் குழந்தைங்களுக்கு லீவு நேரத்தில் செஞ்சு கொடுங்க. பிள்ளைங்க எல்லாத்துக்குமே செஞ்சு கொடுங்க, நல்லாயிருக்கும். இந்த இந்த இது வேணும்டா ரெசிபி வேணும்டா கேளுங்க, நான் காட்டுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.